Welcome to Shinyjegan(கடப்பற சமையல் சேனல். இந்த பதிவில் மிகவும் ஆரோக்கியமான எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை கொண்ட சுண்டக்காய் வறுவல் கசப்பே இல்லாமல் எவ்வளவு டேஸ்ட்டாக பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சுண்டைக்காயோட மருத்துவ குணங்கள் என்னென்ன, இது நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகளை தருது, எந்தெந்த நோய்களுக்கு ரிலீஃப் தருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்க்க குட்டியாக இருந்தாலும் இதை ஒரு ஹெல்த் பாம் அப்படின்னு தான் சொல்லலாம். இது அந்த அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. இந்த செடியை ஈஸியாக நம்ம வீட்டில் வளர்க்கலாம். ஆளை விட பெருசாக ரொம்ப பெரிய செடியாக வளரும். நமக்கு வீட்டுக்கு தேவையான சுண்டைக்காய் இதிலேயே பறிக்கலாம். நம்ம தென்னிந்தியாவில் தான் இது அதிகமாக வளருது. அதனால் நம்ம இடத்துல ரேட்டு கம்மி, sixty to one fifty rupees வரைக்கும் தான் கேஜி இருக்குது. ஆனால் நார்த் இந்தியாவில் இது ரொம்ப காஸ்ட்லி. இது two hundred to four hundred வரைக்கும் உண்டு. அங்கே உள்ளவங்க இதை அதிகமாக உணவுக்கு எடுப்பாங்க. அவங்க இதை ரொம்ப ஹெல்த்தியான சப்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இவ்வளவும் பறிச்செடுத்துருக்கேன். இதை நம்ம அதை கிள்ளி இப்படி நம்ம பார்க்கறதுக்கு பச்சை கடலை மாதிரி இருக்கும். சுவை கூட அப்படி தான் இருக்குது. லைட்டாக ஒரு டூ பர்சன்டேஜ் அளவுக்கு தான் கசப்பு. இந்த முறையில் செய்யும்போது நமக்கு நல்லா இதை நான் இப்படி பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்குதேன். இப்போ நமக்கு சட்டியில் எண்ணெயை ஊற்றலாம். நான் கொஞ்சம் கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த செடி பார்க்குறதுக்கு அப்படியே கத்திரிக்காய் செடி மாதிரி இலை இருக்கும். இந்த காயோட வாசம் வழுதுனங்காய் வாசம். அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான் இப்போ கொஞ்சம் உளுந்த பருப்பு எடுத்து போட்டிருக்குதேன். எண்ணெய் காஞ்சதும் உளுந்த பருப்பு போட்டுண்டு கொஞ்சம் கடலை பருப்பு போடலாம். இதுக்கு கூட சோம்பு முழுசாக இருந்தால் போடலாம், பெருஞ்சீரகம். இல்லைன்னா நான் என்கிட்ட முழுசு இல்லாதனால நான் பொடி தான் போடுவேன். பிறகு இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா அதை பொரிய விடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் நான் ரெண்டு சைஸ் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். அதை போட்டு நம்ம வதக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு கொடுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தக்காளி போடலாம். இப்போ இந்த உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வைக்கலாம். இது நமக்கு சாப்பாட்டில் வீக்லி டூ டேஸ் எடுக்கலாம். அதோட இதோட மருத்துவ குணங்கள் என்னான்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய விட்டமின்ஸும் அயனும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ரொம்ப முக்கியமாக நம்ம காய்ச்சல் சமயங்களில் இம்யூனிட்டி பவரை இது ரொம்ப பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. இப்போ நமக்கு நல்லா வதக்கி கலர் அது சேஞ்ச் ஆகணும். நம்ம ஃபஸ்ட்டில் இருந்த அந்த பச்சை கலர் மாறி லைட் கலராக மாறும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டு கொடுக்கலாம். தக்காளியை போட்டு கொடுத்துட்டு நமக்கு ஒரு மினிட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி போடணும். மூடி வச்சுட்டு நம்ம இந்த தீயை ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். ஆஃப் பண்ணி போட்டுட்டு நமக்கு பிறகு இதை திறந்து பார்க்கலாம். ஃபுல்லாக அது நல்லா வெந்து மசிஞ்சு வரும் சீக்கிரமாக. அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போது இது மூல மூல நோய்க்கு பைல்ஸ், ப்ளீடிங் பைல்ஸுக்கும் ரொம்ப ரிலீஃப் தருது. நமக்கு இப்போ நல்லா வதங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்து சரி இப்போ நம்ம மசாலா போடலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இது ஆஸ்துமா, டஸ்ட் அலர்ஜி அதையும் சரி பண்ணுது. ஒரு பிஞ்சளவுக்கு ஜீரக பொடி எடுத்துருக்குதேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் மிளகு பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் பெருஞ்சீரகம். நான் முழுசு எடுக்கலை, அதனால் நான் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெப்பர் பவுடர் எடுக்கலாம், நல்ல மிளகு பொடி கொஞ்சம் எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு கொடுத்து இதை மிக்ஸ் பண்ணணும். இவ்வளவு தான் இதோட ரெசிபி. இதில் லைட்டாக உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இது ட்ரை கஃப், வறட்டு இருமலுக்கு, அப்புறம் நெஞ்சு சளி, எப்போவுமே டயர்டாக இருக்குன்னு சொல்லுதவங்களுக்கு இது ஒரு எனர்ஜி பூஸ்டாகவும் செயல்படுது. அப்புறம் கிட்னி ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாம் இது கரெக்ட் பண்ணுது. யூரினல் ப்ராப்ளம் இருக்குது அவங்களுக்கும் இது ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக இதை எடுங்க. இது கசக்கும்னு சொல்லி நம்ம அவாய்ட் பண்ணுவோம், ஆனால் இப்படி செஞ்சால் கசக்கவே செய்யாது. சுகருக்கும் இது ரொம்ப நல்லது. சரி, இப்போ நமக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி கொடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுனால இப்போ லைட்டாக உப்பு போட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி வற்றுத வரைக்கும் நமக்கு இதை நல்லா குக் பண்ணலாம். நம்ம மூடி வச்சு இதை வேக விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மொத்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நமக்கு இது ரெடி ஆகும். பாருங்கள், இப்போ மொத்த தண்ணியும் வற்றியாச்சு. இப்போ நம்ம உப்பு டேஸ்ட்டுக்கு பார்த்துட்டு தேவைன்னா போட்டு கொடுக்கலாம். இது வயிற்றில் இருக்கிற குடல் புழுக்களையும் அழிக்குது. அதனால் நீங்கள் பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ரெண்டு வாட்டி கண்டிப்பாக எல்லோரும் உணவில் எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சத்து நிறைஞ்ச ஒரு வெஜிடபிள். இதை இதுக்கு நிறைய ரெசிபி உண்டு. இதை ட்ரை பண்ணியும் சாப்பிடுவாங்க. இது ட்ரை பண்ணி ட்ரை சுண்டக்காவாக ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அமேசானில் இது சேல்ஸ் ஆகுது கேஜிக்கு. இப்போ நமக்கு கசப்பே இல்லாமல் சுண்டக்காய் வறுவல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.